இந்த மாதிரி சுவையாக எப்படி போலி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. வணக்கம் மக்களே, இரநூறு மைதா வச்சு பீட்ரூட் போலி எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இரநூறு மைதா போட்டுக்குவோம். கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்குவோம். ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள் போட்டுக்குவோம். இதை பிசைஞ்சு தண்ணி ஊற்றி கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து இப்படி மாதிரி பிசைஞ்சு இந்த மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சு வச்சுக்கோங்க. நீங்கள் மைதா எப்படி பிசைய சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. பிசைச்சு பிசைஞ்சு வச்சுக்கிட்டு எப்படி போலி போடலான்னு பார்க்கலாம். இந்த பீட்ரூட் எடுத்து இப்போ திருவிக்குவோம், சீவி திருவிக்குவோம். இப்படி திருவிட்டு காய் சீவுற கட்டையில் வச்சு துருவி எடுத்துக்குவோம். மைதா கொஞ்சம் நேரம் ஊறட்டும். இந்த பீட்ரூட்டை வந்து இப்படி காய் துருவுற கட்டையில் திருவி எடுத்துக்குவோம். வச்சுக்கோங்க. பீட்ரூட்டை கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக தான் எண்ணெய் சேர்க்கணும் பீட்ரூட்டுக்கு. அடுத்து பீட்ரூட்டை கொட்டிக்குவோம். தண்ணியெல்லாம் சேர்க்க வேணாம். வதக்க விடுவோம், வதங்க விடுவோம். கொஞ்சம் நேரம் வேகட்டும். ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்குவோம். போட்டுட்டு நெய் ஊற்றிக்குவோம். இது வந்து நெய்யில் தான் வதங்கணும், வேறு எதுவுமே ஊற்றக்கூடாது. நெய்யில் தான் வதக்கி எடுக்கணும் போலிக்கு. இந்த நெய் வாசத்தில் பிள்ளைங்க நல்லா சாப்பிடும். இது வந்து கடலை பருப்பு போட்டும் செய்யலாம், போ போலி பீட்ரூட்லேயும் செய்யலாம், கேரட்லேயும் செய்யலாம். பிள்ளைங்க கேரட் சாப்பிட்லன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். பீட்ரூட் சாப்பிட்ற பிள்ளைங்களும் இந்த மாதிரி போலி செஞ்சு கொடுத்தோம்னா பீட்ரூட்லேயும் சாப்பிடும். நெய் எவ்வளோ ஊற்றுறோமோ அவ்வளோ வாசமாக இருக்கும். நெய்யில் தான் இதை வந்து வதக்கணும், நல்லா வேக வைக்கணும். இனிப்புக்கு ரெண்டு ஸ்பூனு நாட்டு சக்கரை போட்டுக்குவோம். வேணும்னா இன்னொரு ஸ்பூன் கூட போட்டுக்குவோம். நல்லா ட்ரை ஆகட்டும். நல்லா இந்த பதம் வர வரைக்கும் கிண்டணும் பாருங்கள். ஆயிட்டா ஜி விடாமல் கிண்டுங்க. கிண்டி இந்த பதம் வர வரைக்கும் கிண்டி இறக்கி வச்சிட வேண்டியதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டோம். போலிக்கு ஸ்டப்பிங் ரெடி ஆகிட்டு பாருங்கள். பீட்ரூட்டு இது மாதிரி இருக்கணும், அல்வா பதத்தில் இருக்கணும். இந்த மாவு எடுத்து வச்சுருக்கோம். இந்த மாதிரி தேய்ச்சிட்டு ஸ்டப்பிங் வச்சுட்டு இப்படி மடிச்சிட வேண்டியதான்.
இந்த மாதிரி அடுப்பில் வச்சு தோசைக்கல்லில் போட்டு எடுக்க வேண்டியதான் போலி. பீட்ரூட் போலி ரெடி ஆகிட்டு பாருங்கள். இந்த மாதிரி வந்தோடனே அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு எடுக்க வேண்டியது மைதா போலி. பாருங்கள், சூப்பராக இருக்கா? இது மாதிரி செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுங்க. பீட்ரூட்டு சாப்பிடாத பிள்ளைங்களுக்கு வந்து இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுங்க. சூப்பராக இருக்கா? இது மாதிரி செஞ்சு கொடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காமல் மக்களே.